வணக்கம் மக்களே. ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளில் பக்தர்கள் அதிகமாக சுவாமி தரிசனம் செய்வதற்காக குவிந்தனர். அதாவது வருகின்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற இருப்பதால் அதற்கான வேலைப்பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று சுவாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் கூட்டம் அலை மோதி கொண்டிருக்கின்றன. அதை வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுகின்ற வீடியோ ஒவ்வொன்றாக உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு.
நாளுக்கு ஒரு கலக்கம் என்ன நெஞ்சிலே, எல்லாம் நல்லதாக நடக்கும் அன்பர் வாழ்விலே. நாளுக்கு ஒரு கலக்கம் என்ன நெஞ்சிலே, எல்லாம் நல்லதாக நடக்கும் அன்பர் வாழ்விலே. கந்தன் வேல் இருக்க மயில் இருக்க வேல் முருகன் துணை இருக்க. முருகி மனம் தாவிடவே முருகன் துணை கேட்பானே. மறுகணமே கிடைக்கும் அவன் காட்சியே, தொண்டர் பெருங்கூட்டம் தான் விதிக்கும் சாட்சியே. ஆறு சுவை அவன் படைத்தான், ஆறறிவும் அவன் கொடுத்தான். நூறு வகை நலம் தருவான் கந்தனே, இன்னும் வேறு என்ன தேவை சொல்லு நண்பனே. வேல் இருக்க மயில் இருக்க வேல் முருகன் துணை இருக்க.